Hello guys, welcome back to our channel Tamil story box paradise. ஒரு குட்டி கதை இந்த வீடியோவில் கேட்க போகிறோம். அருமையான ஒரு கதை, நல்ல ஒரு மனசுக்கு பிடிச்சமான ஒரு கதை இந்த வீடியோவில் வரப்போகுது, கேட்கலாமா? பால்கார பங்கஜம். ஒரே வெட்டில் இரண்டு துண்டுகள் என்று பேசும் பால்கார பங்கஜத்தை ஊரில் உள்ள அனைவருக்கும் தெரியும். ஆனால் நாற்பது வயதாகியும் அவள் திருமணம் செய்து கொள்ளாததற்கான காரணம் மட்டும் யாருக்கும் தெரியாது. பங்கஜம் ஒரு கவர்ச்சியான உடல்வாகை பெற்றவள். அவளுடைய மென்மையான பருத்த உடலை பார்த்து பலர் அவளை விரும்பினர். அத்தகைய ஆசைகள் சில விசில் சத்தங்களாகவும் முணுமுணுப்புகளாகவும் தெருவில் குவிந்து கிடந்தன. பங்கஜம் ஒருவேளை அரிவாளுடன் அந்த வழியே சென்றிருந்தால் அத்தனையும் காணாமல் போயிருக்கும். அப்படி பலரை போல் ஊரில் ஒரு இளைஞனுக்கு பங்கஜத்தின் மீது ஆழ்ந்த காதல் வந்தது. மீன் பிடிக்கும் ஆற்றுக்கரையில் இருந்து பலமுறை அவளுடைய கவனத்தை பெறுவதற்காக அவன் காத்திருந்தான். அவளிடம் பேசவும் அவளை முத்தமிடவும் அவளுடன் ஒரு மழைக்காலம் முழுவதும் நனையவும் அந்த இளைஞன் ஆசைப்பட்டான். ஒரு முறை அவன் பங்கஜத்தை பார்த்து புன்னகைத்தான். அந்த புன்னகையை ஏற்றுக்கொண்டது போல் அவளுடைய உதடுகளும் மலர்ந்தன. அதன் பிறகு வரும் நாட்களில் ஊரில் எங்கு பார்த்தாலும் பங்கஜத்திடம் அந்த ஆசை நிறைந்த பாவனையை அவன் திரும்ப திரும்ப செய்தான். புன்னகையை பொறுத்தவரை அவளும் அவனை ஏமாற்றவில்லை. அப்படி பல நாட்கள் கடந்தும் தன் காதலை சொல்ல அந்த இளைஞனால் முடியவில்லை. எப்போதெல்லாம் சொல்ல வேண்டும் என்று அவனுக்கு தோன்றியதோ அப்போதெல்லாம் வயது வித்தியாசம் ஒரு வில்லனாக தன் முன்னே சிரித்து நிற்பது போல் அவனுக்கு தோன்றும். தற்போது கிடைத்துக் கொண்டிருக்கும் புன்னகை கூட இல்லாமல் போய்விடுமோ என்று அவன் பயந்தான். அன்று ரவை மணிகளைப் போல் தூறல் இருந்தது. சீக்கிரமே ஒரு கனத்த மழை பெய்யும் வாய்ப்புகளை வானம் தெளிவாக காட்டியது. தூண்டிலில் ஒரு மீன் கூட சிக்காத விரக்தியில் அவன் அந்த ஆற்றுக்கரையில் உட்கார்ந்திருந்தான். அங்கிருந்த அவன் அருகில் ஒரு கூடை பச்சை புல்லுடன் பங்கஜம் அழகாக நடந்து வந்தாள். அவளை கண்டவுடன் அவனுடைய கண்ணும் வாயும் தானாகவே திறந்தன. முழங்காலுக்கு மேல் கட்டியிருந்த வேட்டியும் ரவிக்கையில் இருந்து பாதிக்கு மேல் வெளியே தெரிந்த மார்பகங்களும் கண்டவுடன் அவன் பதட்டமடைந்தான். தலையில் கூடையின் தாங்களுக்காக பிடித்திருந்த கையின் நுனியில் பளபளக்கும் ஒரு அரிவாளை கண்டதாலோ என்னவோ அவன் அவளை அவசரமாக கண்டு கொள்ளாதது போல் பாவனை செய்தான். ஏய் பையா, நீ அந்த குமாரண்ண மகன் தானே? ஆமா என்று கூறி ஆற்றில் இருந்து கண்களை எடுத்து மேலே பார்த்தபோது பங்கஜம் அவன் கண்முன்னே நின்று கொண்டிருந்தாள். அப்போதும் அவளுடைய மார்பகங்களிலேயே அவனுடைய கண்கள் நிலைத்திருந்தன. என் கூட வந்தா மழைக்கு முன்பே வயலை விட்டுடலாம்.
கல் போன்ற மலையில மீன் சிக்காதரா என்று கூறி சிரித்துக்கொண்டே பங்கஜம் தன் நடையை தொடர்ந்தாள். அவனுக்கு மறுபுறம் ஒரு சிந்தனையும் இல்லை. கையில் இருந்த குச்சியையும் நூலையும் ஒரு கனமான கல்லின் அடியில் மாட்டி வைத்துவிட்டு நடக்கும்போது நடனமாடும் அவளுடைய இடுப்பை அவன் பின்தொடர்ந்தான். பங்கஜம் சொன்னது போலவே சரியாக நடந்தது. விவசாயிகளுக்காக அமைக்கப்பட்ட வயலின் ஓரத்தில் இருந்த கொட்டகைக்கு வந்தடைந்த போது மழை பலமாக பெய்தது. இந்த மீன் பிடிச்சுக்கிட்டு தெரியாம ஏதாவது வேலைக்கு போக கூடாதாடா உனக்கு என்று பங்கஜம் கேட்டாள். போகலாம் என்று இழுத்தான் அவன். அதை சொல்லும் போது பங்கஜத்தின் முகத்தை அவன் பார்க்கவே இல்லை. இரண்டு புற்களை எடுத்து எட்டாக கிள்ளி கண்கள் விழுந்த இடத்தில் போட்டுக் கொண்டிருந்தான் அந்த இளைஞன். உங்க அப்பாவோட இறப்புக்கு நான் வந்திருந்தேன்டா. அப்ப நீ நிக்கர்ல சிறுநீர் கழிக்கும் பிராயம். நீ இப்போ உன்னோட மாமாக்களோட தானே இருக்க? அதற்கும் அவன் தலையை உயர்த்தாமல் ஆமாம் என்று பதில் சொன்னான். பங்கஜம் மேலும் எதுவும் சொல்லும் முன்பே துணிந்து அவளிடம் தன் காதலை வெளிப்படையாக சொன்னான். அதை கேட்டதும் அவள் நெஞ்சில் கை வைத்துக் கொண்டு ஈஸ்வரா என்று சொன்னாள். பிறகு துண்டால் தன் மார்பகங்களை மறைத்து அவனை முறைத்து பார்த்தாள். மேலே கட்டியிருந்த வேட்டியின் ஒரு முனையை அவிழ்த்து கீழே விடும்போது, இனி என் கண்ணு முன்ன வரக்கூடாது நீ என்றும் பங்கஜம் அவனுக்கு கட்டளையிட்டாள். புருவங்களை உயர்த்தியபடி அவளுடைய குரல் உயர்ந்தபோது அந்த இளைஞனின் கண்களும் கலங்கின. எனக்கு இஷ்டம் என்று மீண்டும் அழுத்தம் திருத்தமாக கூறி மழை பெய்யும் வயலுக்குள் அவன் அவசரமாக இறங்கி நடந்தான். திரும்பி பார்க்காமல் அவன் அந்த ஆற்றுக்குள் இறங்கி செல்வதை அவள் சும்மா பார்த்து கொண்டிருந்தாள். சும்மா பார்த்து கொண்டிருந்தாள் என்று சொல்ல முடியாது. பங்கஜத்திற்கு மட்டும் காணக்கூடிய ஒரு அசை படம் அவளுடைய இமை மூடாத கண்களுக்கு முன்னே இருந்தது. காதலுடன் பழகும்போது பலருக்கும் நரம்புகள் இறுக்கமடையும். கொடும் வலியுடன் இதயத்தில் இருந்து ஆத்மாவை தொட்ட மற்றொரு காதல் காட்சி வெளிப்படும். அந்த காட்சி நோக்கிய பயணத்தில் முழுவதும் திரும்ப கிடைக்காத உணர்வுகளை குறிக்கும் கூர்மையான முட்களாக இருக்கும். காரண காரியங்களை விளக்க முடியாதபடி அந்த காட்சியில் மனிதர்கள் சிக்கி நிற்பார்கள். அந்த நேரத்தில் தன் வாழ்க்கை விசித்திரமானது என்று பங்கஜத்திற்கு தோன்றியது. இருபது ஆண்டுகளுக்கு முன்பு முழு மனதுடன் காதலித்த ஒரு மனிதனின் மகன் இன்று தன்னிடம் காதலை தெரிவித்திருக்கிறான். தன்னை மறுத்து வேறொரு குடும்பமாக வாழ்ந்த போதும் இறந்த போதும் அவரிடம் இருந்த ஒற்றை காதலில் வாழும் அவள் இனி என்ன செய்ய போகிறாள்? மழை குறையத் தொடங்கிவிட்டது. பசுவை கட்ட மண்ணில் ஆழமாக அடித்த மரக்கட்டை போல் பங்கஜம் நீண்ட நேரம் அந்த கொட்டகையில் உறைந்து நின்றாள். தன் நினைவுகளில் இருந்து கண்களை எடுத்தபோது தூரத்தில் அந்த ஆற்றுக்கரையில் தெளிவில்லாத பார்வையில் அவனும் இருந்தான். உணர்வுகளுக்கேற்ற வளர்ச்சியுள்ள உடலுடன் வாழும் பிராணனின் வயதிற்கு காதலில் எந்த பொருத்தமும் இல்லை என்று யாரை விடவும் பங்கஜத்திற்கு நன்றாக தெரியும்.
இருப்பினும் வயது வித்தியாசம்தான் முக்கிய காரணம் என்று அவன் நினைத்து கொள்ளட்டுமே. அவளுடைய வாழ்க்கையின் விதியும் அப்படித்தானே இருந்தது. குமாரண்ணன் என்ற அவனுடைய அப்பா முன்பு பங்கஜத்தை மறுத்ததும் இதே காரணத்தை சொல்லித்தானே. பால்கார பங்கஜம் சிறுகதை முற்றும்.